இந்த உலகை பேணிக்காக்க நினைக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் முதல் வணக்கம். சாதிகள் என்ற குடிகள் நான் பேச வந்திருக்கேன். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என பாரதியார் பாடின வரிகளில் சாதிகள் பாப்பாக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வாழும் இளைய தலைமுறைக்கு சாதிகள் வேண்டுமே. எதுவும் அரசாங்க பணிக்கு செல்லும் இளைஞருக்கு சாதிகள் கட்டாயம் வேண்டும். மற்றவர்களுக்கு அது அவர்களின் விருப்பம். இப்போ நான் சொல்ல வருவது சாதிகள் இருந்தால் அதனால் ஏற்படும் நன்மைகளும் தீமைகளும். முதலில் சாதிகளில் இருப்பதால் தீமைகளை பார்ப்போம். சாதிகளை வைத்து நீ பெரிய ஜாதி, நான் பெரிய ஜாதி என சண்டைகள் ஏற்படும். சாதிகளை வைத்து எளிதாக மக்களை பிரித்து விடுவார்கள். சாதியை வைத்து காதல் திருமணத்தில் பிரச்சனை வரும். உங்களுக்கு ஏதேனும் தீமைகள் தெரிந்தால் கீழே கருத்தில் சொல்லுங்கள். சாதிகளால் ஏற்படும் நன்மைகள்: ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு அரசு பணிகள் கிடைக்க வழிவகுக்கும். ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு அரசியலில் போட்டி போட்டு வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கும். 100 பேர் அரசு வேலைக்கு வருகிறார்கள் என்றால் சாதிகள் அடிப்படையில் எளிதாக சமமாக அந்த நபருக்கு செல்லும் வகையில் பணிகள் அமர்த்திட வழிவகுக்கும். சாதிகள் இருப்பதனால் தான் தேசத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை போற்றி கொண்டாடி வருகின்றோம். சாதிகள் இருப்பதனால் தான் தமிழன் எங்கு சென்றாலும் தமிழனாகவும், பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டிற்கே வந்தாலும் பிற மொழியாளராக என எளிதாக கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் தெரிந்தால் கீழே கருத்தில் சொல்லுங்கள். சாதிகளால் ஏற்படும் தீமைகளை எளிதாக சரி செய்யலாம். ஒவ்வொரு தெருவிலும் ஒரு காவலர் எண்ணிக்கையில் நிறுத்தி வைக்கவும். இதனால் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் இவர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து தண்டனை வாங்கி கொடுத்தால் குற்றங்கள் நடைபெறும் முன் தடுக்கலாம். அந்த காலத்தில் ஒரு தெருவுக்கு ஒருத்தர் இரவு நேரத்தில் காவல் காப்பார்கள். அது மட்டுமில்லாமல் நகர்ப்புறங்களில் சில குர்கா தெருவுக்கு வைத்திருப்பார்கள். அதுபோல வளர்ந்த இந்தியாவில் மக்களின் பாதுகாப்பிற்கு ஒரு தெருவிற்கு ஒரு காவலரை வைத்து அவருக்கு சம்பளம் கொடுப்பதில் ஒரு நஷ்டமும் அரசாங்கத்திற்கு வரப்போவது இல்லை. பெரிய பிரச்சனை ஏற்படும் முன் பக்கத்து தெருவில் உள்ள காவல்துறையை உதவிக்கு அழைத்தால் எளிதாக வந்து விடுவார்கள். சிறிய பிரச்சனை இருக்கும் போதே எளிதாக தடுத்து விட்டால் பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்காது. ஒரு தெருவில் நடக்கும் சாதி வன்கொடுமை பிரச்சனையாக இருந்தாலும், ஆணவ கொலை பிரச்சனையாக இருந்தாலும், கணவன் மனைவி சண்டையால் ஏற்படும் பிரச்சனைகளாக இருந்தாலும், கஞ்சா மது போதையால் ஏற்படும் பிரச்சனையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையும் பண்ணலாம் நினைக்கும் நபருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டால் அது செய்தியில் பலமுறை ஒளிபரப்பிவிட்டால் அப்போது அவர்களை பயந்து குற்றம் செய்யாமல் இருப்பார்கள். குற்றம் செய்பவருக்கு தண்டனை கடுமையாக.
இருந்தால் ஒரு குற்றம் பண்ணலாம் நினைக்கும் மற்ற நபருக்கும் பயம் ஏற்பட்டு அந்த குற்றத்தில் ஈடுபடாமல் இருப்பார்கள். குற்றம் நடப்பதை காவல்துறையால் தான் ஒழிக்க முடியும் தவிர சாதியை ஒழித்தால் குற்றம் நடப்பதை தடுக்க முடியாது. ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்வோம், சாதிகள் ஒழிந்து விட்டது என. சாதிகள் ஒழிந்தால் இட ஒதுக்கீடு எதன் அடிப்படையில் தருவீர்கள்? சாதிகள் ஒழிந்த பிறகும் குடும்பத்திற்கு பிடிக்காத காதல் திருமணம் நடக்குது என்றால் அந்த இருவரையும் அண்ணனோ தம்பியோ அப்பா பேச்சை மீறி கல்யாணம் பண்ணீங்கன்னு கொலை செய்தால் அதற்கு என்ன பெயரிடுவீர்கள்? ஒவ்வொரு தமிழ்நாட்டின் தலைவர்களை யார் சிறப்பாக கொண்டாடுவார்கள்? அவர்களின் பெருமையை யார் பேசுவார்கள்? அதைவிட சிறுவர்கள் இருவர்கள் அழகான ஆடைகள் அணிந்து நான் தான் நல்ல ஆடை உடுத்திருக்கிறேன், நீ சிறி ஆடை உடுத்திருக்கிறாய் என ஏளனமாக பேசி சண்டை வந்தால் அந்த சண்டையை என்ன சொல்வீர்கள்? ஆடை சண்டை என சொல்லி ஆடையே தேவையில்லை என சொல்வீர்களா? ஒரு பெண்ணிற்காக இரு நண்பர்கள் அடித்து கொண்டு கொலை செய்தால் அதன் பெயர் என்னவென்று சொல்வீர்கள்? பெண்ணாசை சண்டை என சொல்லி பெண்களே தேவையில்லை என சொல்வீர்களா? இரு தொழில் பிரச்சனை வந்து இருவருக்கு தொழிலில் பிரச்சனை வந்து சண்டை போட்டால் என்னவென்று சொல்வீர்கள்? தொழில் சண்டை என சொல்லி தொழிலே தேவையில்லை என சொல்வீர்களா? இருவரும் பணத்தினால் சண்டை போட்டால் என்ன சொல்வீர்கள்? பணச்சண்டைனா என சொல்லி பணமே தேவையில்லை என சொல்வீர்களா? இதுபோல நாட்டில் பல பிரச்சனைகளுக்காக சண்டைகளும் கொலைகளும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தடுக்கத்தான் காவல்துறையும் நீதிமன்றமும் இருக்கின்றது. இவர்கள் நேர்மையாக செயல்பட்டாலே பல குற்றங்கள் காணாமல் போய்விடும். இந்திய அரசாங்கம் எப்படி நம் வரிப்பணத்தில் பங்கு இராணுவ நாட்டின் எல்லைக்கு செலவு செய்கிறதோ அதுபோல ஒவ்வொரு மாநிலமும் அதன் வரிகளின் பங்கை ஒவ்வொரு தெருக்களில் வசிக்கும் மக்களை பாதுகாக்க செலவு செய்தால் மட்டுமே குற்றம் நடைபெறுவதற்கு முன் தடுக்க முடியும். இந்த காணொளியை பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். தமிழ் மொழி வாழ்க வாழ்க! அனைத்துலக மக்களும் வாழ்க வாழ்க!